அம்மா, பாட்டி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா. எதுக்குடி, என்ன விஷயம், என்ன ஆச்சு, எதனா பிரச்சனையா சொல்லுடி. அம்மா அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம அணுவுக்கும் ரகுவுக்கும் கல்யாணம் பேசலாம் தாம்மா பாட்டி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. அத்தெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சரி, அதனால உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலான்னு சொல்றாங்கம்மா. ஓ அப்படியா, சரி வா போய் பார்க்கலாம். அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை?
ஆமாம்மா, உங்கள் அக்கா பொண்ணு இருக்கால்ல அனு, நம்ம ரகுவுக்கு கட்டி வைக்கலான்னு பார்க்குறேம்மா. நீ என்னம்மா சொல்கிற?
அத்தை, ராதிகா வந்து சொன்னா அத்தை, இந்த மாதிரி பாட்டி வந்து ரகுவுக்கும் அணுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு கூப்பிட்றாங்கம்மா அப்படின்னு சொன்னா அத்தை. நீங்கெல்லாம் பார்த்து ஓகே சொன்னா ஓகே தான் அத்தை. அணுவும் நல்ல பொண்ணு தான், ரகுவும் நல்ல பையன் தான், நம்ம வீட்டு பசங்க தானே, எந்த பிரச்சனையும் இருக்காது அத்தை. ஆமா அத்தை, அதனால தான் நான் அணுவை பார்த்த உடனே நம்ம ரகுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொன்னேன் அத்தை.
அண்ணி, ரம்யா சொல்லும் போதே நானும் யோசித்தேன் அண்ணி. உங்ககிட்டலாம் கேட்டுட்டு அப்புறம் வேணா உங்கள் அக்கா கிட்ட போய் நம்ம பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணி உங்ககிட்ட கேட்க சொன்னேன் அண்ணி. உங்களுக்கு உங்கள் அபிப்பிராயம் இருந்தால் நீங்கள் சொல்லிட்டீங்க. சரிங்க அண்ணி, நம்ம ஒரு நாள் நல்ல நாளாக பார்த்து நம்ம அணுவை போய் பொண்ணு பார்க்கலாம் அண்ணி.
சரி, பேசி முடிச்சிட்டீங்களா? வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க. சரி அத்தை, வாங்க அத்தை, போய் சாப்பிடலாம் வாங்க அத்தை. அண்ணி நீங்களும் வாங்க. ரம்யா நீ சாப்பிட்டியாம்மா? வாமா போய் சாப்பிடலாம். அத்தை நான் சாப்பிட்டேன் அத்தை, பாட்டி அம்மாவும் தான் சாப்பிடலாம். அவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போய் நீங்க சாப்பிடுங்க அத்தை. ரகு, உனக்கு ஒரு குட் நியூஸ் ரகு.
என்ன விஷயம்? என்ன குட் நியூஸு?
என்னடா ஒன்றும் தெரியாத மாதிரியே நடிக்கிற? நேற்றுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே இருந்தோம், அனு உனக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு வந்தல, அதுக்கு உனக்கு கன்ஃபார்ம் ஆக போகுதுடா.
ஓ அப்படியா, சரி சரி, அதான் இப்படி ஓட்டிகிட்டு இருக்கியா என்ன நீ?
டேய் ரகு, அப்படியே பின்னாடி திரும்பி பாருடா, அனு வந்துட்டு இருக்கா. அனு இங்க கொஞ்சம் வாமா.
என்னங்கக்கா, சொல்லுங்கக்கா.
அனு, உனக்கு காலேஜ் எல்லாம் முடிஞ்சிச்சாமா?
ஆ முடிஞ்சிச்சுங்கக்கா.
மேற்கொண்டு என்னம்மா படிக்க போற?
இல்லைக்கா, அடுத்த டிகிரி பண்ணலான்னு இருக்கேங்க்கா.
சரிம்மா, நீ போம்மா. என்னடா ரகு அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
அவங்க அடுத்த டிகிரி பண்ணணுன்றாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, வீட்டில் சொன்னா அதெல்லாம் சம்மதிப்பாங்கடா. வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. படிச்சுக்கிட்டே கல்யாணம் பண்ணிட்டு படிக்கட்டுமே, யார் வேணாம். வயசு ஆகுதுல்ல.
ஓ அப்படி சொல்கிறியா நீ? சரி
என்ன ரம்யா, நீயும் ரகுவும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பஞ்சு வரணும். நம்ம ரகுவுக்கு தான் நம்ம அணுவை நிச்சயம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓ அப்படியா? நாளன்னைக்கு நல்ல நாளா, நாளன்னைக்கு போய் பொண்ணு பார்த்து ஃபங்க்ஷன் முடிக்க வேண்டியதுதான்.
சரி, நான் வரேன்ப்பா, நீங்கள் பேசுங்க.
ரகு வெக்கப்பட்டு ஓடிட்டான் பாரு பஞ்சவர்ணம்.
நான் அணுவுக்கு விஷயமே தெரியாது. மேடம்க்கு ஜாலியாக சுற்றி வந்துட்டு இருக்காங்க. நமக்குள்ள மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம், அந்த அம்மாவுக்கு தெரியாது. பொண்ணு பார்க்கும் போது தான் அவளுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓஹோ, அதனால தான் அப்போ அனு கேஷுவலாக இருந்தாளா? என்னடா இந்த பொண்ணு நம்ம அலைன்ஸ் பார்த்து பேசுகிறோமே, என்னடா பையன் நின்றுட்டு இருக்கான், ஒரு வெக்கத்தை இல்லாத சாதாரணமாக நின்றுட்டு இருந்தாளா? சரி சரி, இதுவும் நல்லதுக்கு தான் விடு. இப்போ பாரு, சின்ன பிள்ளைங்க கூட போயிட்டு விளையாடிட்டு இருக்கா, அசீம் கூடவும் சிம்ரன் கூடவும். அவ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா. அதுதான் சின்ன பொண்ணு இல்லை, இப்போதானே காலேஜ் முடிச்சிருக்கா, அடுத்த டிகிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. நீ கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணிக்கமான்னு சொல்லிட்டு அப்புறமா தான் அவளை கன்வின்ஸ் பண்ணணும். இங்கே பாரு ரம்யா எப்படி விளையாடிட்டு இருக்கான்னு, இப்படிதான் விளையாடிட்டு இருப்பா ஜாலியா. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். சின்ன பொண்ணு தானே, இப்போதானே காலேஜ் முடிச்சிருக்கா, அப்பதான் ஒன்று ஒன்றா சொல்லி தரணும். அனு, அசீம், சிம்ரன், நீங்கள் 3 பேரும் சாப்பிட்டீங்களாம்மா?
அக்கா நாங்கள் சாப்பிட்டோங்க்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா?
ஆ, நாங்கள் சாப்பிட்டோம்மா. நீ சாப்பிட்டியா இல்லையான்னு தான் கேட்கலான்ட்டு. இவங்க 2 பேரும் சாப்பிட்டதை பார்த்தேன், நான் தான் போட்டு விட்டேன். நீ சாப்பிடவே இல்லையே, அதுதான் கேட்டம்மா. ஏய் சிம்ரன் வா, நம்ம போய் வெளியே விளையாடலாம். ஏய் அசீம், நானும் வரேன்ப்பா.
அக்கா நான் போயிட்டு குழந்தைய போய் பார்த்துக்கிறேன்க்கா.
ஏய் அனு, இங்கே வா. அனு,
என்னக்கா சொல்லுங்கக்கா.
அனு, நீ இவங்க தம்பி ரகு பத்தி நீ என்னம்மா நினைக்கிற?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
நீ ஒன்றும் நினைக்கலன்னு எனக்கும் தெரியும். அவனை பத்தி என்ன உனக்கு தெரியுதுன்னு தான் கேட்டேன். நல்ல பையனா இருக்கானா இல்ல கெட்ட பையனா இருக்கானான்னு உனக்கு எப்படி தோணுது மனசுலன்னு தான் கேட்டேன்.
அக்கா எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாதுக்கா. நான் பாட்டு நான் போயிட்டேன், நான் வந்துட்டேன், அவ்வளோதான். ரம்யாக்கா கிட்ட மட்டும்தான் பேசினேன், நான் அவங்ககிட்டலாம் பேசினதில்லை போக்கா.
என்ன பஞ்சவர்ணம், இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போறா? அவ சின்ன பொண்ணு இல்லை, கொஞ்சம் பயம் இருக்கும், அதனால பேச மாட்டா. கூச்ச சுவாபம் இருக்கு, அதனால பேச மாட்டா. உங்ககிட்ட மட்டும் பேசிட்டு ஓடி போயிட்டா பாரு.
என்னடா செல்லம் பட்டு என்ன பேசுறீங்க? உங்ககிட்ட பேசணுமா? என் செல்லக்குட்டிக்கு உங்ககிட்ட பேசணுமா?
அன்னக்கிளி, என்ன பாப்பா என்ன சொல்கிறான்?
இவனாங்க அவங்க கூட பேசணுமா? வா வா வான்னு பேசிங்கிறான்.
அன்னக்கிளி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நம்ம அனு இருக்கால்ல, அனு, எங்கள் அத்தை பையன் இருக்கான்ல ரகு, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிக்கலான்ட்டு பெரியவங்கெல்லாம் பேசின்னு இருக்காங்க. என்கிட்ட சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா, நல்ல விஷயம் தாங்க, முடிக்கிட்டோம். அவ்வளோ காலேஜ் முடிச்சிட்டால, காலேஜ் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணால் எங்கள் அத்தைக்கு, பெரிய அத்தைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல.
இல்லை, இப்போ நம்ம பாப்பா ஃபங்க்ஷனில் தான் வந்து நம்ம அணுவை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் ரம்யா வந்து பஞ்சவர்ணத்துக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கா. அவங்க வந்து அம்மா கிட்டேயும் பெரியம்மா கிட்டேயும் பேசினாங்க. பெரியம்மா என்னை கூப்பிட்டு வச்சு என்னப்பா சொல்கிறேன்னு கேட்டாங்க. சரி பெரியம்மா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நானும். அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு தான், ரகுவும் நல்ல பிள்ளை தான், உங்கள் அத்தை பையனும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கொடுக்கட்டும்.
அதான் நாளைக்கா இங்கே பேசி முடிச்சிடலான்ட்டு இருக்காங்க. அதான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன்.
அப்புறம் என்ன, போயிட்டு கல்யாண வேலையை போய் பாருங்க.
சரி, நான் வரேன் அன்னக்கிளி.
டேய் செல்லக்குட்டி பட்டு செல்லக்கண்ணா, உன் ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே ஒரு கல்யாணம் முடிக்க போகிறாங்க. நீ வந்த நேரம் அதிர்ஷ்டம்டா செல்லம். பஞ்சவர்ணம் போயிட்டு அணுவை கூட்டிட்டு வாமா, நல்ல நேரம் போயிட்டு போகுது.
ஆ சரிங்க அத்தை, அதை போய் கூட்டிட்டு வரேன்.
உன் பேர் என்னம்மா? என் பேர் அனு. இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. ஆ நான் எடுத்துக்கிட்டேம்மா, உங்கள் அண்ணனுக்கு கொடு. இந்தாங்கண்ணா காஃபி எடுத்துக்கோங்கண்ணா. அண்ணி நீங்களும் எடுத்துக்கோங்க அண்ணி. அக்கா இந்தாங்க அக்கா காஃபி எடுத்துக்கோங்க. இந்தாங்க நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க.
Thanks.
உங்கள் பொண்ணுக்கிட்ட பொண்ணு பார்க்க வந்திருக்கோன்னு சொல்லிட்டீங்களா? ஆ இப்போ தான் சொன்னோம். என்னம்மா இப்போவே எனக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, வேணாம்மா நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா. நாங்கள் பெரியவங்க சொல்கிறத கேளு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டோம்பா. சரி கல்யாணத்தை பற்றி நம்ம பேசுவோம். உங்கள் பையனுக்கு பொண்ணு கொடுக்க எனக்கு முழு சம்மதம் தான். எல்லாம் செல்லதாரக்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எது ஒன்றாலும் செல்லதாரக்கிட்ட கேளுங்க.
ஆமாம் அத்தை, என்ன வேணுமோ கேளுங்க அத்தை, நாங்கள் பார்த்து செய்கிறோம் அத்தை.
நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் பொண்ணு மட்டும் அமுச்சு வச்சா போதும். எனக்கு எந்த ஒரு நகையோ பணமோ எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. உங்கள் பொண்ணு மட்டும் வந்தால் போதும்.
அப்புறம் என்ன பெரியம்மா, எங்கள் அத்தையும் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதுக்கு மேலே நம்ம கல்யாணம் பண்ணுறதை பார்ப்போம். நிச்சயம் பண்ணுவோம் முதல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம்.
எங்கே அண்ணி ஆளையே காணோம்? அவள் அணுவை ரெடி பண்ணிட்டு ரூமில் இருந்தா எல்லாம் பேசி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதான் இருக்கா, வேலையாக இருக்கா, வந்துடுவா.